SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான செம்புத்து செவலை கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அழகான கன்று மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. கிளி கொம்புடைய அந்த கிளி மூக்கு மாதிரியே ஒரு குட்டியோண்டு கொம்பு அமைப்புடைய ஒரு அழகான ஒரு கன்று மாடு. நேற்றைக்கு மதியம் ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரத்தில் நல்ல நீளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கன்று மாடு. நல்ல எலும்பு கணத்தில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது, அருமையான உடல் அமைப்போடு இருக்குது. அதை தாண்டி நல்ல மடி அமைப்போடு இருக்குங்க. ஒரே ஷேப்பில் நல்ல ஏதுவாக மடி எடுத்திருக்கு. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த 16 லிட்டர் கறவை இப்போதைக்கு தற்போதைய சூழலில் சீம்பாலில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து அவங்க சொல்லக்கூடிய கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். அதாவது இப்போதைக்கு என்ன கறவை கறக்குதோ அது ஒரு 15 நாள் கழித்து எந்த அளவுக்கு கறக்கும் அப்படின்றத நம்ம தோராயமாக அசிம் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 71,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.